நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருப்பாங்க. இப்போல்லாம் Intermittent Fasting அப்படின்னு புதுசாக ஒரு ஃபேஷன் மாதிரி பரவிட்டு வருது. வாரத்தில் ரெண்டு நாள் விரதம் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு அறிவியல் ரீதியாக நிரூபிச்சிருக்காங்க. இது எப்படி நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். வாரத்துக்கு ரெண்டு நாள் விரதம் இருக்கிறதுல நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது, விரதம் இருக்கும்போது நம்முடைய உடம்புல சேமிக்கப்பட்ட கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். இது உடல் எடையை குறைக்க ஒரு சிறந்த வழியாக இருக்கும். குறிப்பாக வயிற்று பகுதியில் இருக்கிற கொழுப்பை குறைக்க இது ரொம்ப சரியான வழியாக இருக்குது. விரதம் இருக்கும்போது இன்சுலின் சுரப்பு குறையும். இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவி செய்யுது. சர்க்கரை நோய் வராம தடுக்கவும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு அதை கட்டுப்படுத்தவும் இந்த ஒரு முறை உதவி செய்யுது. நம்மளுடைய செரிமான மண்டலம் தினமும் வேலை செஞ்சுட்டே இருக்குது. விரதம் இருக்கும்போது செரிமான மண்டலத்துக்கு ஒரு ஓய்வு கிடைக்கும். இது குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அப்புறம் நல்ல பாக்டீரியாக்களை வளர உதவி செய்யும். விரதம் இருக்கும்போது நம்மளுடைய உடம்புல ஆட்டோபேஜி அப்படிங்கிற ஒரு செயல்முறை நடக்குது. இது உடல்ல இருக்கிற பழைய சேதமடைஞ்ச செல்களை நீக்கிட்டு புது செல்களை உருவாக்குது. இது நம்மளுடைய உடலை புத்துணர்ச்சியா வச்சிருக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, விரதம் மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்தும் அப்படின்னு சில ஆய்வுகள் சொல்லுது. இது ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். அப்புறம் அல்சைமர் போன்ற மறதி நோய்கள் வராம தடுக்க உதவி செய்யும். சில பேர் விரதம் இருக்கும்போது மனசு அமைதியா இருக்கும் அப்படின்னு சொல்வாங்க. உடம்புக்கும் மனசுக்கும் ஒருவித கட்டுப்பாடு வரும். இது நம்மளுடைய மன அழுத்தத்தை குறைக்க உதவி செய்யுது. சரி, வாரத்துல ரெண்டு நாள் விரதம் இருக்கலாம். ஆனா சரியான முறையில அந்த விரதம் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் விரதம் அப்படின்னா தொடர்ந்து ரெண்டு நாள் நாம பட்டினியா இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. இதுல பல முறைகள் இருக்கு. அதுல முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க போறது ஃபைவ் ஈஸ்ட் டூ முறை. வாரத்துல அஞ்சு நாள் நீங்க வழக்கமா சாப்பிடலாம். மீதி ரெண்டு நாள் உங்களுடைய கலோரி அளவை ரொம்ப குறைச்சிக்கணும். இந்த ரெண்டு நாள்ல நீங்க கம்மியா சாப்பிடலாம், இல்லைன்னா லேசான உணவுகளை எடுத்துக்கலாம்.
அடுத்த ஒரு முறை சிக்ஸ்டீன் பை எயிட். இது தினமும் பின்பற்றக்கூடிய ஒரு முறை தான். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் மட்டும் சாப்பிட்டு மீதி பதினாறு மணி நேரம் விரதம் இருக்கணும். உதாரணமாக காலையில் பத்து மணிக்கு சாப்பிட்டு இரவு ஆறு மணியோட நிறுத்திடலாம். விரதம் இருக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கணும். ஜூஸ், மோர், இளநீர், கிரீன் டீ போன்ற நீர் ஆகாரங்களை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மருத்துவ ஆலோசனை இல்லாமல் நீண்ட நேரம் விரதம் இருக்கக்கூடாது. அப்புறம் தொடர்ந்து எதுக்காக மருந்து சாப்பிட்றவங்க, அப்புறம் உடல்நலம் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கவங்க விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.